சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான பல நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் அநேகமான அத்துணை கிரகங்களினுடைய நல்ல சஞ்சாரங்களும் சூப்பராக இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் வருது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57க்கு ஆரம்பித்து மறுநாள் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி காலை, அதாவது விடிய காலை 1:40 வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சதய நட்சத்திரம் நடக்கும்போது இந்த கிரகணம் ஆரம்பிக்குது. முடியும் போது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் வந்துடுது. அதனால் இந்த சதயம் பூரட்டாதி ஜென்மான ஜென்ம நட்சத்திரங்களும் அதற்குண்டான சவிய நட்சத்திரங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகுதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 நட்சத்திரத்திற்கு இதன் மூலமாக சாந்தி செய்ய வேண்டும். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம். அதே போல் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா திருவோணம், உத்திரட்டாதி ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இதன் மூலமாக சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாகுது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரகதியிலே போகிறார். ராகுவுடன் சேர்ந்து அவர் வந்து கும்பராசியிலே இருக்கார். குரு பகவானை பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே தான் முழுவதுமே அவர் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் முதல்ல கவனிச்சிங்கன்னா அவர் வந்து சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அவரும் அவருடைய ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி வந்து புத பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 11ஆம் தேதி அவர் முதல்ல வந்து கன்னிராசிக்கு வரார் சிம்மராசிலேருந்து. அடுத்து இந்த மாதம் 29ஆம் தேதி கன்னிராசியிலிருந்து மறுபடியும் துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி புத பகவானுடைய சஞ்சாரம் அமையுது. அதே மாதிரி சுக்கிர பகவானை கவனித்தோம் அப்படின்னா இம்மாதம் வந்து 16ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது சிம்ம ராசியில இருந்து அடுத்தது வந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி துலா ராசிக்கு மாறுறார். இப்படியாக இந்த சஞ்சார அமைப்புகள் இந்த நவகிரகங்களும் இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து சிம்ம ராசியில தான் போயிட்டு இருக்காரு. இந்த கேது ராகு இவங்களுடைய எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டில் சூரிய பகவானினுடைய சேர்க்கை வரும்போது அந்த சமயத்தில் கிரகணம் வருவது வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அந்த சமயத்தில் தான் இந்த முறை வரக்கூடியது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் வருது. இல்லை அந்த சந்திர கிரகணம் நம்ம பூமி, அதாவது இந்தியாவில் தெரியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சந்திர கிரகணம் நமக்கு அனுஷ்டானத்தில் உள்ளது. நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த எட்டு நட்சத்திரக்காரங்க அன்றைய தினம் சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு என்னென்னா புரட்டாசி மாதம் வருது. இந்த மாதத்துலேருந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. கூடுதலாக முன்னாடி 7ஆம் தேதி செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு ஒரு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சாதகமான ஒரு 15 நாட்கள் வரும். அதுக்கு பேர் பித்தூர் பட்சம்னு சொல்லுவாங்க.
சில பேர் வந்து மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அங்கமாக கடைசியில் வரக்கூடியது மகாலய அமாவாசை வருங்க. 21ஆம் தேதி மாதம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருது. அதனால் இந்த 7ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய 15 தினங்கள் அப்படிங்கிறது பிதுர் பட்சம், அதாவது மகாலய பட்சம். இந்த 16 தினங்களும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா முன்னோர்களுக்காக தர்ப்பணங்களை செய்வது மிக மிக நல்ல பலனை தரக்கூடியது. அதனால் இதுலேயே நீங்கள் வந்து முன்னோர்களுக்கான திதி கொடுப்பதை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதெல்லாம் செய்வது மிக மிக நல்ல பலனை தருங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு மாதம் என்ன பலன்கள் வருதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025 என்னன்னு கேட்டேன்னா, எந்த மாதிரி பலன் அப்படின்னு கேட்டேன்னா பல நல்ல விஷயங்களை தருது. இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கிது. இந்த மாதத்தில் ஒரு 3 ராசிக்கு தான் நிறைய பலன் நல்லா கிடைக்கிது. அதில் முக்கியமான ராசி தனுசு ராசி. அதாவது 3ல் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகட்டும், 9ல் இருக்கக்கூடிய சூரிய பகவான், 7ல் இருக்கக்கூடிய குரு பகவான், 10ல் இருக்கக்கூடிய செவ்வாய், அஷ்டமத்தில் சுக்கிரன் மறைஞ்சாலும் கூட அது கெட்டவன் கெட்டலு கெட்டினும் ராஜயோகம். ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் போகிறது நல்ல பலன் தான். அதில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல போகிறார். பெரும்பாலும் எல்லா கிரகமும் வலிமையாக போது நல்லா இருக்குது. இல்லை இன்னும் சிறப்பு, 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல போகிறார். அதனால் பொருளாதாரத்துக்கு குறைவில்லை, நல்ல வருமானம் ஏறும். அஷ்டமாதிபதி 12ல், அதாவது 6ஆம் அதிபதி வந்து அஷ்டமஸ்தானத்தில் போகிறதுனால கடன் குறையும். ஒரு சில பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அல்லது ஏதோ வீடு வாங்குறதுக்கோ உங்களை நீங்கள் வளர்த்து கொள்வதற்கோ, ஏன்னா ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் மூலமாகத்தான் நம்மளுடைய வளர்ச்சிங்கிறது இங்கே முக்கியமான ஒரு தீர்மானமாக ஆகிறது. இப்போது எல்லாருக்குமே ஒரு பொது ஒரு சந்தையில் பார்க்குறச்ச பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் ஒரு முக்கிய அந்தஸ்தாக இருக்குது. அதாவது வந்து ஒரு பெரிய பலராலும் நன்கு அறியப்பட்ட நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு முக்கிய அறிஞர், நல்ல வந்து ஒரு படிப்பாளி, நல்ல ஒரு வித்தையை பெற்றவர், நல்ல இறையருள் பெற்றவர் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்களை அடுக்கிக் கொண்டே ஒரு இதெல்லாம் போனாலும் கூட அதிக நபர்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் பொருளாதார அடிப்படை தான். அதனால் பொருளாதார அடிப்படைங்கிறது மிக மிக முக்கியமாக இருக்குது. அதனால தான் திருவள்ளுவர் ஒரே வார்த்தையை சொல்லிட்டார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை. அதனால் இந்த உலகில் நம்ம வாழணும் அப்படின்னா பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பொருளாதார வளர்ச்சியை மிக மிக அவசியமாக இருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை வைத்துண்டு அருளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பொருளாதாரம் தான் அதான் முக்கியம். பொருளாதாரத்தை வளர்த்துட்டே போனால் போருமா அப்படின்னா கிடையாது. அந்த பொருளாதாரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், அருளை சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் முதல்ல என்ன சொன்னார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை அப்படிங்கிறத சொல்கிறார் திருவள்ளுவர். அதனால் இப்போ எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சிகள் சாதகமாக இருக்கக்கூடியது அமைப்பு இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதனால் பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் செலவுகளும் ஏற்படலாம். ஏன்னா வந்து 12ஆம் அதிபதி வந்து செவ்வாய் பகவான்.
அவர் வந்து 10ஆம் பாதத்துலேருந்து 11க்கு வரார். கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதை வந்து சுப செலவுகளாக ஏற்படுத்துகிறது, வீட்டுக்கு தேவையான செலவுகளாக ஏற்படுத்துறது, அல்லது உங்களுடைய பழைய கடனை அடைக்கக்கூடிய செலவாக மாற்றுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்குங்கோ. அது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்ததாக கவனிச்சேன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். அதனால் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத இருக்குது தனுசு ராசிக்காரால, கல்யாணம் ஆகாத இருக்கா, இந்த மாதத்தில் கல்யாணம் ஆகிவிடும், கவலையே பட வேண்டாம். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைவர் இங்கே தான் இருக்கார், இதைத்தான் அவர், இவர் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேள் அப்படிங்கிற ஒரு அறிமுகம் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். இந்த மாதம் என்ன ஆகும், உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்குமான சம்பந்தம் ஏற்படும். 7ஆம் இடத்திற்குரிய குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். சனி பகவானுடைய பார்வை, அதாவது சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கார். அது மட்டும் இல்லை, 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அவர் வந்து 9ஆம் இடத்திலே இருக்காரு. இந்த சஞ்சார அமைப்புங்கிறது நல்ல பலனை தரும். 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான், அவர் வந்து 11ல் போறார். 5, 11, 7 இந்த அமைப்பெல்லாம் பார்த்தேன்னா மன விருப்பப்படி நடைபெறக்கூடிய ஒரு திருமணத்தை குறிக்கும். மனசு விருப்பப்படி ரொம்ப நாளாக நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கை துணைவரும் நீங்களும் வந்து மனம் விரும்பிட்டு இருக்கீர்கள். அதை வந்து எல்லாருக்கும் ஊரறிய ஒரு பெரிய கல்யாணமாக கொண்டாடி நீங்கள் வாழ்க்கையை துவங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த மாதத்தில் முயற்சி எடுங்கோ, நிச்சயமாக கல்யாணம் கைகூடும். நிச்சயமாக பெரியவர்களினுடைய ஆசீர்வாதத்தில் உங்கள் கல்யாணம் நடைபெறும். அபரிமிதமான வளர்ச்சிகள் ஏற்படும். இது மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறது. அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் கவனத்துடன் இருக்கக்கூடியது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. நீர் சார்ந்த சில உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார வரவுகள் அதை நம்ம பார்த்தோம். செலவுகளும் கொஞ்சம் ஏற்படும், கொஞ்சம் விரைய செலவுகளும் ஏற்படும். அதனால தான் முன்னாடியே சொன்னேன், இந்த தேவையற்ற செலவுகளை குறைச்சிட்டு உங்களுடைய பழைய கடன் இருக்குன்னா அந்த கடனை திருப்பி ரீபேமெண்ட் பண்ணுவதற்காக பல செலவுகளை செய்கிறது நல்லது. அது வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும். தேவையற்ற மருத்துவ செலவுகளை குறைக்கும். அதனால் ஒரு பல நல்ல விஷயங்கள் தனுசு ராசிக்காரர்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும், முக்கியமாக இறை வழிபாடில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா முன்னோர்களுக்கு உண்டான தர்ப்பணங்களை செய்யணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்களுக்கு உண்டான அந்த தர்ப்பணங்கிறதுக்கு உண்டான அந்த மாதமே பிதுர்பக்ஷம் வர்றது. இந்த மாதம் செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இந்த மகாலய பட்சம், இந்த 16 தினங்கள் பார்த்தேன் அப்படின்னா ஒவ்வொரு தினமும் நம்ம தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவா மகாலய பட்ச அமாவாசையிலேயாவது அந்த தர்ப்பணத்தை பண்ணுங்கோ. இதை செய்து வந்தேன்னா நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு தர்ப்பணத்துக்கான அதிகாரம் இல்லை, உங்கள் அப்பா தான் உங்களுக்கு தர்ப்பண அதிகாரி, அவர் தான் செய்யணும் அப்படின்னா அவரை தர்ப்பணம் செய்வதற்கு என்ன சாதகம்? அவரை கூட்டின்னு போகிறது அல்லது கூட்டின்னு வர்றது, அல்லது உங்களை வீட்டுக்கு வந்து செய்யக்கூடிய வாத்தியாருக்கு அவருக்கு உண்டான தட்சணையை நீங்கள் தர்றது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களால் எந்த அளவுக்கு அவர் தர்ப்பணம் செய்வதற்கு சாதகம் செய்ய முடியுமோ நீங்கள் செய்து வந்தேன்னா பெரியவாளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பலனை அடைவீர்கள். சிவாய நமஹ.